வணக்கம். கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் என்பது 1000 மடங்கு பெருமையானது என்றால், கலைஞரின் பேரன் உதயநிதி ஸ்டாலின் என்பது ஒவ்வொரு திமுக தொண்டனுக்கும் லட்ச மடங்கு பெருமையானது என மொழிப்போர் தியாகிகளின் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் அரசு தலைமை கொறடா கோவி செழியன் பெருமிதத்துடன் குறிப்பிட்டார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகே திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளின் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் திமுக நகர செயலாளர் முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அரசு தலைமை கொறடா கோவி செழியன் கலந்து கொண்டு தமிழை காக்க தனது இன்னுயிரை ஈந்த மொழிப்போர் தியாகிகளின் பெருமைகளை எடுத்து கூறினார். மேலும் சட்டமன்ற வரலாற்றில் ஆளுநர் உரையை எதிர்த்து எதிர்க்கட்சிகள் தான் வெளிநடப்பு செய்வது வழக்கம். ஆனால் தமிழ்நாடு சட்டமன்ற வரலாற்றில் ஆளுநர் உரையை ஆளுநரை புறக்கணித்து வெளிநடப்பு செய்த கேவலமான செயல் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நடந்துள்ளது. ஆளுநர் வெளிநடப்பு செய்த போது "ப்ளீஸ் சிட் டவுன்" என முதலமைச்சர் சொல்வார் என நினைத்திருப்பார். ஆனால் போடா என்று கூறிய கோவி செழியன் தலையில் கை வைத்து செய்கை செய்த என அமர்ந்திருந்தோம் என கூறினார். கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் என்பது 1000 மடங்கு பெருமை என்றால், கருணாநிதியின் பேரன் உதயநிதி ஸ்டாலின் என்பது லட்ச மடங்கு பெருமையாக ஒவ்வொரு திமுக தொண்டனும் கருதுவான். கடந்த காலங்களில் கலைஞர் கருணாநிதி கை நீட்டிய VP Singh, Vajpayee, Deve Gowda உள்ளிட்ட பல பிரதமர்களாக அமர்ந்து உள்ளனர். இது கடந்த கால வரலாறு. நிகழ்காலத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் கை நீட்டுபவரே பிரதமர் என்ற சூழல் உருவாவதற்கு இந்த வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் உறுதி ஏற்போம் என பேசினார். கூட்டத்தில் மாவட்ட ஒன்றிய அனைத்து அணி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
1965 வரலாற்று செய்திகளை சொல்லி அரசியலை நாம் சாமி என்று சொல்லுகிறோமே, அவரை பற்றி நினைக்கும் பொழுது உணர்வு ஊறுகிறது. தமிழ் வாழ்க என்று கத்துகிறோமே. அது கீழே மாணவர்கள் போராட காரணம், ரயில்வே நிலையம் எரிக்க காரணம், தபால் நிலையங்கள் கொழுந்து விட்டு எரிய காரணம், இந்த உச்சகட்ட போராட்டத்திற்கு காரணம் சட்டமன்றத்தில் எதிரே உட்கார்ந்திருக்கிற கலைஞரை பார்த்து சொன்னான், எந்த மொழி நம்மை ஆட்சியில் அமர்த்தியதோ, எந்த மொழிக்காக தன் உயிரை தந்தானோ தாளமுத்து நடராஜனும் அவனுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் எழும்பூர் ரயில்வே நிலையம் எதிரே. அடுத்து ஒரு உதவியாளர் அழைத்து கூப்பிட்டான். What about speaking to MK Stalin? உங்களை எதிர்த்து கண்டன தீர்மானம் போடுறாருன்னா. அடுத்த வினாடி அந்த சபையிலிருந்து எழுந்து ஓடுறான். நான் பணிவோடு கேட்கிறேன், ஆளுநர் உரைக்கு வந்த நீ ஆளுநர் உரை வாசித்த பொழுது நாங்கள் வெளிநடப்பு செய்வோம். எதிர்க்கட்சியிலே 10 ஆண்டு காலம் நான் செய்திருக்கிறேன். என்னோடு 5 ஆண்டு காலம் எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தவர் இன்றைய போக்குவரத்து அமைச்சர் அண்ணன் சிவசங்கர். அவரும் நானும் சட்டப்பேரவை ஒன்றாக செல்லுவோம், கைகோத்து அழைத்து செல்லுவார். சொல்ல வருகிற செய்தி, ஆளுநர் உரையை தான் நாங்கள் புறக்கணிப்பு செய்வோம். ஆனால் ஆளுநர் உரையை ஆளுநரே புறக்கணித்து வெளிநடப்பு செய்த முதல் கேவலம் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் அல்லது தளபதியே கவர்னர் பிளீஸ் சிட் டவுன் என்று சொல்வார் என்று. ஆனால் போடா என்று நினைத்து அனைவரும் அமர்ந்திருந்தோம். அகில இந்தியாவில் பெருமை சேர்த்திருக்கிறது. 40க்கு 40 நாடாளுமன்றத்தில் வெல்ல இருக்கிறோம். கலைஞர் கைகாட்டினால் VP Singh பிரதமர், கலைஞர் கைகாட்டினார் தேவகவுடா பிரதமர், கலைஞர் கைகாட்டினார் வாஜ்பாயை கூட நிமிர்ந்து உட்கார வைத்தவர் கலைஞர். கலைஞர் கை நீட்டினார். எண்ணற்ற பல பிரதமர்களை அடையாளம் காட்டிய தலைவர் VP Singh உள்ளிட்ட தலைவர்களுக்கு அடையாளம் தந்த தலைவர். இது கடந்த கால வரலாறு, நிகழ்கால வரலாறு. தளபதி யாரை கை நீட்டுகிறாரோ அவர்தான் இந்தியாவின் பிரதமர் என்ற சூழல் உருவாகுவதற்கு இந்த வீரவணக்க நாள் கூட்டம் பயன்படட்டும், பயன்படட்டும், பயன்படட்டும் என கேட்டு மொழி வரலாற்றை, இன வரலாற்றை, திராவிட சிந்தனையை.